New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ தொடர்ச்சியாக நம்ம வந்து MGR அவர்களுடைய வீடியோக்கள் தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கும் உங்களுக்காக சுவாரஸ்யமான விஷயங்கள் மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி காத்துட்ருக்குது. ஸோ புரட்சி தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அவர் பண்ண செயல் எல்லாத்துலேயும் வந்து ஒரு புரட்சி இருக்கும். அவர் பண்ணக்கூடியதில் மட்டும் இல்லாமல் அவர் அன்பை வாரி வாரி கொடுக்கறதுல அவ்வளோ ஒரு பாசம் எல்லாமே இருக்கும் சொல்லலாம். அப்படி ஒரு சின்ன பொண்ணு அவங்க அப்பாவோட சேர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க அப்பாவோட அப்பா வந்து MGR அவர்களோட நடிக்கிறாரு. ஸோ அவங்க வந்து போய் பார்த்துட்டு MGR அவர்களை நேரில் பார்த்துட்டோமே, பே நேரில் பார்த்துட்டோமேன்ற ஒரு பயங்கரமான சந்தோஷத்தில் அப்படியே அவங்கள உத்து உத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த MGR அவர்கள் என்னம்மா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினது மட்டும் இல்லாமல் குட்டி பொண்ணுன்னும் போது அவருக்கு அப்படியே முத்தம் கொடுத்துருக்கிறார். அவ்வளோ அப்படியே ரெண்டு பக்கம் கணத்தில் முத்தம் கொடுத்துட்டு ஓகேம்மா அப்படிலாம் பேசியிருக்கிறார். இதை முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த குட்டி பொண்ணுக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஐயோப்பா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு என்னமோ குளிக்கவே இல்லையா, ஏன்னா MGR என்னை வந்து தொட்டுட்டாரு, எனக்கு முத்தம் கொடுத்துருக்காரு, அது வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவ்வளோ பெரிய ஒரு அலப்பறையாம் வீட்டில் இருந்தவங்க எல்லாருக்கிட்டையும், MGR எனக்கு முத்தம் கொடுத்துட்டாரு, MGR எனக்கு முத்தம் கொடுத்துட்டாரு, இங்கே பார்த்தீங்களா நான் அவரை பார்த்துட்டேன் முத்தம் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லி தீர்த்துருக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா அதே பொண்ணு வளர்ந்ததுக்கு அப்புறமா MGR அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து பார்த்துருக்குறாங்க. அப்போ பார்க்கும்போது அவ அவங்க அப்பாவும் நடிகர் தானே, அப்போ என்ன நான் சின்ன வயசில் பார்த்த மாதிரியே இல்லையேம்மா அப்படின்லாம் அவர் சொல்லவும் அப்போ சொல்லியிருக்கிறாங்களாம், என்ன மறந்துட்டீங்களா, இந்த மாதிரி நான் வந்து நீங்களும் வந்து எனக்கு முத்தம்லாம் கொடுத்தீங்க, எனக்கு அதனாலே நான் ரெண்டு மூணு நாள் வந்து குளிக்காமலாம் இருந்தேன்னு சொல்லவும் அப்படி ஒரு சிரிப்பாக MGR அவர்களுக்கு, என்னது குளிக்காமலாம் இருந்திருக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இவ்வளோ தூரத்துக்கு அவங்க பேசி அனுபவித்த விஷயத்தை வந்து சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதாவுடைய மகள் ராதிகா அவர்கள் தான். ஸோ ரா எம்ஆர் ராதாவோட MGR அவர்கள் நடிக்கும் போது அவங்களும் கூட போயிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடச்சிருக்குது. அண்ட் இதை நேரில் அவங்க சொல்லும் போது அவங்க நல்லா வளர்ந்த பொண்ணாக இருக்கும்போது அப்போ MGR அவர்கள் கேட்டு இப்படியெல்லாம் நீ பண்ணியிருக்கிறியான்ற மாதிரி அவரும் வந்து சுட்டித்தனமாலாம் இது பண்ணியிருக்கிறியேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இதே போல் அவங்களுடைய இன்னொரு பக்கம், அதாவது MGR அவர்கள் வந்து எந்த அளவுக்கு பாசம் காட்டுவார் அப்படின்றதுக்கும் அவர் எந்த அளவுக்கு குழந்தைங்களை வந்து நல்லா அவங்களோட மிங்கிளாகிறாருன்றதுக்கு ஒரு உதாரணம் இது. அதுவே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா MGR அவர்களுக்காக ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க, அவங்க கிட்ட வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவர் இறங்கி போவார் அப்படின்றதுக்கான விஷயம் தான் இது. அவர்கிட்ட மேக்கப்பாளராக இருந்தவர் ராமகிருஷ்ணன். ஸோ அந்த ராமகிருஷ்ணன் அவருடைய பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி என்னுடைய பொண்ணுக்கு வந்து நிச்சயம் பண்ணியிருக்கிறேன், இந்த இந்த மாதிரி இந்த நாளில் கல்யாணம் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லணுமேனுக்காக போய் சொல்லியிருக்காங்க. அப்படியா, சூப்பர், நல்ல விஷயம், மகிழ்ச்சியான விஷயம், இந்த மாதிரி ஜனவரி இருபத்தி ஆறு அப்படின்ற மாதிரிலாம் கல்யாணம்லாம் சொல்லியிருக்கிறாரு. சரிப்பா, உனக்கு எந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணணும்னு உனக்கு ஆசை அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. அந்த மண்டபத்தை நீ சூஸ் பண்ணு, நம்மளுடைய ஆட்கள் போயிட்டு அதை ச கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி. ஸோ அவரும் அடுத்த நாள் வந்து போய் பார்த்துட்டு எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு ஏதோ போகும்போதெல்லாம், இங்கே பாரு என்ன பண்ணணுமோ அது மட்டும் சொல்லு, மற்றபடி உன் பாக்கெட்லேருந்து ஒரு ரூபா நீ எடுக்கக்கூடாது, இது எங்கள் வீட்டு கல்யாணம், அது அப்படி தான் நாங்கள் நடத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவருக்கு வந்து ஒரு ரூபா செலவு வைக்காமல் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவருக்கே ரொம்ப சங்கோஜமாக இருக்குதான், ஐயோ இல்லை நான் பார்த்துக்கினாலும் இல்லை இது என்னுடைய உத்தரவு கட்டலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வீட்டு கல்யாணத்தை நடத்துறதுன்றது ஓகே, பணம் கொடுத்து அதெல்லாம் நடத்துறதுன்றது வேற விஷயங்க. ஆனால் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்லையுமே அவருடைய இன்வால்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா. முந்தின நாளே போயிட்டு அவருடைய டிரைவர் அவர் போய் செக் பண்ணியிருக்கிறாரு, இந்த மாதிரி என்ன மெனுவெல்லாம் இருக்குது, கரெக்டாக இருக்குதா. அடுத்த நாள் MGR அவர்களே வந்து அவருடைய தலைமையில் கல்யாணம் முடிச்சுட்டு ஏதோ கல்யாணத்துக்கு கெஸ்ட்டாக வந்தோம் அப்படின்ற மாதிரி போகாமல் அங்கே இருந்தவங்களோட அவர் சகஜமாக பழகி எல்லாரோட உட்காந்து சாப்பிட்டு அப்படிப்பட்ட ஒரு மறக்க முடியாத ஒரு வாழ்நாளில் நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், சம்பவம்ன்றதை விட இதெல்லாம் அற்புதம் அப்படின்ற மாதிரி ராமகிருஷ்ணன் அவர்கள் அனுபவிக்கிற விதத்தில் அவருடைய வாழ்க்கையில் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதே ராமகிருஷ்ணன் அவர்கள் இன்னொரு பக்கம் MGR அவர்கள் வந்து படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது கட்சியில் அவர் இருந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும்ல. அப்படி கட்சியிலேருந்து அவருக்கு சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த மாதிரி கட்சிக்கு வந்து க டொனேஷன் வாங்கணும், ஸோ உங்களால் நீங்கள் எவ்வளோ திரட்ட முடியுதோ திரட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அப்போ நடிச்சிட்டு இருந்த படத்தெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கட்சிக்காக நம்ம நிதி திரட்டணுமேன்றதுக்காக போயிருக்கிறாரு. அப்படி அவர் சேலம் அங்கெல்லாம் போய் திரட்டுறதுக்காக அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ எடுத்துக்கணுன்னா அவங்களுக்கு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்து நீங்கள் என்னோட ஃபோட்டோ எடுத்துக்கலாம், என்னோட நான் உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடணுன்னா ஐநூறுரூபா. ஸோ இப்படி சொன்னதும் எக்கச்சக்கமான பேர் வந்து நிதி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஐம்பது ரூபாய்க்கு அந்த ஃபோட்டோ எடுக்க வந்தவங்க அவர் அப்படி பிடிச்சி அவருடைய அவர் மேலே இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துகிற விதத்தில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்களாம். அப்படி ஒருத்தர் வந்து எடுக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் நல்லா ஆற தழுவி இருந்து இவர் கால் மேலே கால் போட்டுட்டு அப்படிலாம் இது பண்ணுவோம், இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தட்டி விடவும் MGR அவர்கள் சொல்லியிருக்காங்க, இரு ராமகிருஷ்ணா நீ எதுவும் பண்ணாத, இதுக்கப்புறமாவும் யாராவது பண்ணாலும் எதுவும் பண்ணக்கூடாது, ஏன்னா ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு, இப்போ நான் அவங்களுக்கு சொந்தமானவன், அவங்க எப்படி விருப்பப்படுறாங்களோ அவங்க அப்படி எடுத்துக்கலாம் ஃபோட்டோ, நீ இதில் எதுலேயும் தலையிடாத, அவங்களுடைய அன்பு தான் அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க, அதனால இப்போ நான் அவங்களுக்கு சொந்தம், அந்த சொந்தத்துக்காக அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா மொத்தத்தில் அவரு கூட ஃபோட்டோலாம் எடுத்து அனுபவிச்சுட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடக்கூடிய நேரத்துலையும் ஒவ்வொருத்தரும் அவங்க அவர் மேலே காட்டின ஒரு அன்பு, அப்படிப்பட்ட ஒரு நினைவுகள், இது மூலயமா கட்சிக்கு அதிகப்படியான நிதியும் இவர் வந்து திரட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்படி மட்டும் இல்லாமல் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு படத்தில் வந்து நம்பியார் அவர்களுக்காக டூப் போட்டிருக்கிறார். ஸோ நம்பியார் அவர்களும் MGR அவர்களும் சண்டை போடுற காட்சியில் இவர் டூப் போடும்போது அந்த டூப் போட்ட காட்சியினுடைய ஃபைட் நடக்கும்போது மேலேருந்து கீழே குதிக்கிற மாதிரி, அந்த கீழே கீழே குதிக்கும் போது இவருடைய சரியா இல்லாமல் கால் வந்து முறிஞ்சிட்ருக்கு. கால் வலியில கத்தவும் உடனே MGR அவர்களே வந்து அவரை தூக்கி போட்டுட்டு அவருடைய கார்லேயே கேஜே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லியிருக்கிறாரு. கேஜே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட இந்த மாதிரி அவருக்கு என்ன செலவோ அது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எந்த இதுவும் அவருக்கு வந்து இது பண்ணக்கூடாது, எனக்கு எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவ்வளோ ஒரு அவசர சிகிச்சையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு சிகிச்சை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் என்னமோ ஒரு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அப்புறமா தான் சகஜமாக அவருடைய வேலையை செய்கிற விதத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்படி வந்தபோது பார்த்தா அந்த படத்தில் அந்த காட்சி மட்டும் எடுக்காம மீதி எல்லாம் எடுத்து, அதாவது ராமகிருஷ்ணன் பண்ண வேண்டிய காட்சிகள் எல்லாம் அப்படியே இருக்குதான். MGR அவர்கள் சொல்லிட்டாங்களாம், இதுக்கப்புறமா அவர் எப்போ சரியாயிட்டு வராரோ அவரே அந்த வேலையை பண்ணட்டும், அந்த வேலையை நம்பி தானே அவர் இருக்கிறாரு, அந்த வேலையை இன்னொருத்தருக்கு போயிடுச்சே, இந்த மாதிரி கால் உடஞ்சிடுச்சே அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணக்கூடாது, இதே இதில் காட்சியெல்லாம் அவர் இருக்கிறாரு, அவர் பண்ணட்டும். அதே போல் படமும் வந்து அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து தூக்கிட்டு வந்தார்ல, அன்னைக்கு ஷூட்டிங்கும் ஸ்டாப் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாரு MGR அவர்கள். இந்த மாதிரி ஒருத்தர் தொழில் ரீதியாக ஒருத்தவங்க அதை நம்பி இருக்கிறாங்கன்னா அதை அவங்க கிட்ட இருந்து பறிச்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவர் அங்கே ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது அவருடைய செலவுக்கும் கையில் காசு கொடுத்து அவங்க குடும்பத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அவங்க குடும்பம் என்ன பண்ணுவாங்க அந்த சமயத்தில் அப்படின்றது எல்லா விதத்துலையும் அவர் யோசிக்க யோசிச்சிருக்கிறாரு. அதனால தான் அவர் வந்து மக்கள் திலகம் சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் மக்கள் அவர் எல்லா விதத்துலையும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மனசு அறிஞ்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அது செய்யறதுன்றது பெரிய விஷயங்க. வாய் திறந்து நம்ம கேட்டதுக்கு அப்புறமா செய்யறதுன்றது வேற, ஆனா அவங்க வாய் திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே பண்ணிடணும்னு நினைக்கிற அந்த மனசு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பெரிய பெரிய மனசு. அந்த மனசோட தான் MGR அவர்கள் கடைசி வரைக்கும் இருந்தார். அதனால தான் இப்போ வரைக்கும் மக்கள் அவரை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதே போல் என்ன தொடர்ச்சியாக நிறைய MGR பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.